ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது மேல்மருவத்தூர் அருட்பெரும் தெய்வம் பங்காரு அம்மா அவர்களின் தனிமலர் திருவடிகளை வணங்கி மகளே சேனலின் இந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நன்றி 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 எனவே நொடிதோறும் உரைத்தாலும் உமக்கு யாமுற்ற கடனெல்லாம் கரைகாணா கடலெனவே, அதனை யாம் உரைப்பதுவும் அடைப்பதுவும் கடுகளவே அணுவளவே. இப்படியோர் அவதாரம் இனியெல்லாம் சாத்தியமா? இருந்தாலும் நாம் இருந்து சுகம் காண வாய்த்திடுமா? நினைந்துணர்ந்து நன்றி சொல்வோம், நினைவெல்லாம் நீங்களே பங்காரம்மா என்று உருகி நின்றோம். ஓம் சக்தி. இன்றைய பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்ற அந்த நேரலை நிகழ்ச்சியில் முதலாவதாக திருவாரூரை சேர்ந்த சக்தி திருமதி பிரேமா ரங்கராஜு சக்தி நம்மிடையே இணைந்து அம்மா அவரது வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்தினார்கள், பங்காரம்மாவால் அவர்கள் எவ்வாறு உயர்ந்தார்கள் என்று நம்மிடையே பகிர வருகிறார்கள். பிரேமா அம்மா, நீங்க பேசலாமா? ஓம் சக்தி. மைக்கை அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஓம் சக்தி.
பேசுங்க பேசுங்க.
ஓம் சக்தி. அம்மா குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. அம்மா அருளால மென்மேலும் இந்த நாள் வரைக்கும் உயர்ந்து கொண்டிருக்கிறோம். அம்மாவோட கருணை தான். ஓம் சக்தி. அன்போடு பாசத்தோடு எங்களை அரவணைத்தது. முதல் முதலாக அற்புதங்கள் பல இருக்கு. சொல்வது என்றால் நிறையவே இருக்கு.
வந்தாச்சு.
அம்மாவோட அருள் என்னன்னா, முத முத மாலை போடும்போது மன்றத்துல நாலு பேர் தான் மாலை போட்டு போனாங்க. முத முத ஆரம்பிச்சது மன்றம். நாலு பேர் போடும்போது நீயும் போட்டுட்டு வான்னு என்று சொன்னார்கள். நான் வரல, செவ்வாடை கட்டிட்டு வரல, நான் மன்றத்துக்கு வேணா கோயிலுக்குனா வரேன், சிவப்பு கட்டிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை சரி வாங்கன்ட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அங்கே போனால் என்னை தனிப்படுத்திட்டா தனியப்படுத்திட்டு இருமுடி கட்டிட்டு அவங்க அபிஷேகம்லாம் செய்துட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. உட்கார்ந்து இருந்தப்ப என்னடா என்னமோ செய்கிறாங்க, நமக்கு கவனிக்கலையே, தனியாக உட்கார வச்சுட்டாங்களேன்னு சரி மாலை போட்டு அடுத்த வாட்டியாவது என்னன்னு கவனிக்கணும், மாலை போட்டு வருவோம் அடுத்த வாட்டி வந்தா நினச்சிட்டு வந்துட்டோம். மறு ட்ரிப்பு மாலை போட்டு வரேன்னு சொன்னப்ப பை கிடைக்கல, மாலை இல்லை, நாலு பேருக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. அந்த வாட்டி சும்மா போயிட்டு வந்தப்போ ரொம்ப ஏக்கம் கொடுத்த மாதிரி, அது என்ன நம்ம மாலை போட்டு போகிறோம் வேணான்னு சொல்கிறாங்க, கிடைக்கல பையங்கிறாங்க, இந்த போடணுன்ட்டு வேண்டிக்கிற மாதிரி ஆகி போயிட்டு செவ்வாழை கட்டி போகிறதுக்கு யோசனை பண்ணனா வேண்டுற மாதிரி ஆயிட்டு வேண்டிட்டு அடுத்த வாட்டி மாலை போடும்போது பை கிடைச்சது, மாலை செலுத்திட்டு வந்தோம். அப்போ அந்த மூணாவது ட்ரிப்பு மூணாவது ட்ரிப்பு மாலை போட்டு போயிட்டு வந்தோம்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
போயிட்டு வந்தோம்னா அம்மா அவங்களோட அம்மா அப்பாவுக்கு தரிசனம் பண்ணால் அடிகளார் அம்மா பார்க்கல. அடிகளார் அம்மா பார்க்கணும்னு நினைக்கிறோம், அவரை காணுமே, அவங்க அம்மா அப்பா தான் இருக்காங்கன்ட்டு ரெண்டு வாட்டி மாலை போட்டு போயிட்டு வரும்போது நினச்சிட்டே போயிட்டு வந்தோம்.
மூணாவது ட்ரிப்பு என்னை வந்து அம்மாவோட உத்தரவுல குருஜி ஆக்கிட்டாங்க. என்னடா நம்ம செவ்வாடையே போட மாட்டோம், கட்ட மாட்டோம், ஒரு மாதிரியா இருக்கேன்னு நினச்சதுக்கு அம்மா செவ்வாடை கட்டி குருஜி ஆக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு சரி அம்மாவோட செயல்ட்டு அது செவ்வாடையிலே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அம்மாவோட அற்புதம்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்துட்டோம். மூணு ட்ரிப் மாலை, அதுக்கப்புறம் மூணு ட்ரிப் மாலை போட்டு போயிட்டு வரும்போது அம்மாவோட அற்புதம் மாலை வளருது, புள்ளியோட சக்தி மன்றத்தில் மாலை வருதுன்னு பேசிக்கிட்டாங்க. அப்போ மாலை வளருதுன்னா எப்படி எப்படி மாலை வளரும்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ மருவத்தூர் போயிட்டு வந்தோம் அன்னைக்கு காலையில் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டா, ரெண்டாவது பொண்ணு. சரி இன்னும் அந்த தலை கிழக்கெல்லாம் ஊற்றிட்டு அதெல்லாம் நல்லபடியாக ஆனதுக்கப்புறம் மாலையை பற்றி மறுபடியும் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த படத்தில் போட்டிருந்த மாலை மலர் அப்படியே இறங்கி வந்தது. இறங்கி தான் மாலை வளரும் போல இருக்கேன்னு சொன்னால் தொடர்ந்து மாலை போட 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 அது பாட்டுக்கு நிறைய மாலை பெருசு பெருசாக வளர ஆரம்பிச்சிட்டு. இந்த மேலே இருக்கிற சக்தி படம் தான் அதில் போட்டு அந்த கீழே வரைக்கும் மாலை பெருசாக வளர ஆரம்பிச்சிட்டு. அப்போ வந்து நான் மன்றத்துக்கு தொண்டு செய்ய போயிடுவேன், பிள்ளைங்களை விட்டுட்டு தான் போவேன். அப்போ அந்த பிள்ளைங்க மாலையெல்லாம் வளர்தான் நேரில் சாமி வந்தால் எப்படி இருக்கும்னு ரெண்டு பெரிய பொண்ணும் கடைசி பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். மாலை எப்படி வருது, இதே போல் திடீர்னு சாமி வந்துட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு பேசிட்டு இருக்கும்போது ஜில்லுன்னு ஒரு உணர்வு, ஜில்லுன்னு எடுத்தோன்னா அடுத்த நிமிஷம் படத்துல குங்குமம் வந்துடுச்சாம். குங்குமம் வந்த கையோட இந்த பிள்ளைங்க மேலே தெளிச்சிருக்கு. அப்படியே புட்டு புட்டு புட்டா மேலே ஃபுல்லா குங்குமம். இந்த பிள்ளைங்க பயந்து போய் என்னடா நம்ம மேலாம் குங்குமம்ன்ட்டு படத்தை பார்த்தா படத்துல அவ்வளோ குங்குமமா. உடனே பக்கத்துல எங்க நாத்தனார் பசங்களை கூப்பிட்டு வந்து பயமா இருக்கு, இது மாதிரி படத்துல பா என்னமோ வந்திருக்குன்னு சொன்னோன்னே எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்போ மன்றத்துல இருந்தோம். வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்த கையோட இவ்வளோ குங்குமம் வந்திருக்கணும், எங்களுக்கு சந்தோஷமா ஒரு உணர்ச்சி வசமா இருந்தோம். அப்போ தீபாத்தனை கட்டி வழிபாடு பண்ண பண்ண அது குங்குமம் விபூதி மஞ்சள் எல்லாமே அலங்காரமா நிறைய வர ஆரம்பிச்சுட்டு. நிறைய படத்துல மாலை போட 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 எடுக்க மனசு வரல. மேலும் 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 மாலை மேல எடு பழைய பூ எடுக்காமே நாங்கள் போட்டுக்கிட்டே இருந்துட்டோம். அது வளர் வளர்ச்சியை கண்டு காஞ்ச மாலையும் வளர ஆரம்பிச்சுட்டு இதனால எடுக்க மனசு வராம போட்டு போட்டு போட்டுக்கிட்டே இருந்துட்டோம். அந்த வருஷம் மாலை போடுறது இருமுடிக்கு நாங்க தயாராகணும். அந்த அம்மா படத்துல போட்ட இருமுடி மாலை அந்த மாலை இடுக்குல மாட்டிக்கிச்சு. அது எடுத்து அந்த மாலையை கழட்டினா தான் காஞ்ச பூக்களை காஞ்ச பூக்களை கழட்டினா தான் இந்த இருமுடி மாலையை மேலே எடுக்க முடியும். அது எடுக்க எங்களுக்கு மனசு வரல. என்ன செய்யறது, கலைக்கிற மாதிரி ஆயிடுமே அலங்காரத்தைன்ட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தானாவே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப்பு ஸ்டெப்பா இருமுடி மாலை வந்து மேல் நோக்கி போனது. மேல் நோக்கி போக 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 பின்பக்கம் லூஸா இருக்கவும் நாங்கள் அழகா கழட்டிட்டு உடனே மன்றத்துக்கு மாலை போட வந்துட்டோம். போட்டுட்டு அது ஒரு அற்புத சக்தியா நடந்தது.
மாலை போட்டுட்டு வந்துட்டோம். சரி இதெல்லாம் கொடுத்தது தீர்த்தம் வருமான்னு நாங்களாம் விளையாட்டா பிள்ளைங்க தானே, நாலு ப நாளைக்கு நிறையா பிள்ளைங்க, நாலஞ்சு பசங்க விளையாட்டா தீர்த்தம்லாம் வருமான்னு கேட்டாங்க. சாய்பாபா காலத்தில் வந்துட்டு இருந்ததுதான், தீர்த்தமெல்லாம் கிடைக்கும் நாங்கள் சாதாரணமாக பேசிடுவோம். அப்போ அந்த நேரத்தில் நான் வரக்கூடாது, வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ அந்த டக்குன்னு பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தம் வந்துருச்சு. அம்மா தீர்த்தம் வந்துட்டுமா, தீர்த்தம் இருக்குமான்னு. அப்போனா நல்லா இருக்குமே வைங்க, நாளைக்கு நான் வந்து குடிச்சிக்கிறேன் சொல்ல கூட பிள்ளைங்க ஆளு கொஞ்சமாக குடிச்சிட்டாங்க. அந்த தீர்த்தமே காலி ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சோண்டு வச்சுட்டு குடிச்சிருக்காம எல்லாம் காலி பண்ணிட்டீங்களே சொல்லிட்டு இருக்கும்போது மூணா நாள் நான் குளிச்சுட்டு காலையில சமைக்கிறதுக்கு போனேன். அடுப்படி பக்கம் கூட்டு கஞ்சி வைப்போம்னு சொல்லிட்டு அடுக்கு பானை வச்சிருந்தோம். அடுக்கு பானையில மேப்பானை வந்து தண்ணியில முக்கி வச்ச பானை மாதிரி இருந்தது. அதை எடுத்து கீழே வச்சுட்டு அடுத்த பானை எடுக்கும்போது நிற கட்டி விளக்க போட்டிருந்தோம் ஜாமான். அந்த அந்த ஜாமான்ல ஒரு பால் சொம்பு, அதை விளக்கி சுத்தமா வெள்ளி ப வெள்ளி எண்ணெய் மாதிரி விளக்கி அது நிறைய நிற கட்டி நின்னுது தீர்த்தம் அடுக்கு பானையில அரிசியோட இருக்கு. ஒரு சொட்டு தெளிச்சாலும் அரிசியில ஊற்றிருக்கும். அது மாதிரி நிற கட்டி இருந்தது. மெதுவாக எடுத்துட்டு வந்து சாமிகிட்ட வச்சு தீபாத்தனை கட்டி சுத்தி வச்சு அப்புறம் எல்லாருமே சாப்பிட்டோம். அதுலேருந்து தீர்த்தமும் வர ஆரம்பிச்சிட்டு திடீர் திடீர் தீர்த்தம்லாம் வரும். மஞ்சள் ஃபர்ஸ்ட்டு மஞ்சள் வாடை அடிக்கும், அந்த இனத்துல மஞ்சள் விழுவும். அடுத்தது குங்கும வாடை இருந்துச்சுன்னா குங்குமம், விபூதி, அப்புறம் பூக்கள், அப்புறம் வே வே இலை வேப்பிலை எல்லாம் போட்டு நிறக்கட்டி ஃபுல்லாக தீர்த்தம் வந்துடும். சூட வாசத்தோட நல்லா இருக்கும், கற்பூர வாடையா. அந்த தீர்த்தம் வேணும்ன்ட்டு மன்றத்துக்கு ஒரு வாட்டி வேணும்னு வேண்டி ரெண்டு சொம்பு வச்சு வாங்கி கேட்டோம். அப்போ தீர்த்தம் வந்தது. மன்றத்துக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்து எல்லாத்துக்கும் பிரசாதமாக கொடுத்தோம். அதெல்லாம் அற்புதங்கள் நிறையா நடந்துட்டு இருந்தது சக்தி. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு எப்போதுமே ஒரு இதாகவே இருப்போம் நாங்கள். ஒரு பதஷ்டமாவோ அம்மாவை நினைச்சாவே ஆனந்த கண்ணீராவோ எந்த நேரம் பெருமை பிடிச்ச மாதிரி அம்மாகிட்ட ரொம்ப இதாக இருப்போம். அதே மன்றத்துக்கும் தொண்டு செய்ய போயிடுவோம் ரெண்டு பேரும். அம்மா வேலை போக அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு வந்துட்டே இருந்தோம். அப்போ கொஞ்சம் வெளியே எப்படி சொல்றது, அப்போல்லாம் ஆதிபராசக்தியில ஒரு படம் வந்தது. அது வாடியம்மா ஒரு பிடி சோறு திண்டு போடியம்மான்னு பாட்டு போடவும் அந்த படத்தை பார்த்துட்டு நமக்கு கேட்டதை கிடைக்குமா அந்த அம்மாட்ட, மாலை விழுறது, இது குங்குமம்லாம் வருது, தீர்த்தம் வருது, நம்ம கேட்டது கிடைக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு லட்டு வேணும்னு நானே கேட்டேன். திருப்பதியில் இது வேணும் எனக்கு, போய் போய் லட்டு வேணும்னு கேட்டேன். என்ன செய்யுது ஸோ விளையாட்டு அம்மாவும் நானும் டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்று விளையாட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு மறுநாள் வந்து ப இடத்த சுத்தம் பண்ண வரும்போது இவ்வளோ பெரிய லட்டு இருந்தது. அது ஒரு ஆச்சரியம். திருப்பதி லட்டு கேட்டது பாதி பாதி லட்டு அங்கே இருந்த இடத்துல இருந்துச்சு. கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது யாரும். முத நாள் கேட்டால் மறுநாள் அந்த லட்டு அங்கே இருக்குது. அதை எடுத்து எல்லாம் பிரசாதமாக சாப்பிட்டோம். அம்மா கேட்டதெல்லாம் கொடுக்குதேன்னு சொல்லிட்டு சாமி ரொம்ப பரவசமாக நாங்கள் கும்பிட்டுருக்கோம். ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். அந்த பால் டம்ளர் காலி ஆயிடுச்சு. அம்மா நீ குடிச்சிட்டியா, பாலெல்லாம் காலி, எங்களுக்கு கொஞ்சோண்டு பிரசாதமாக வச்சுக்கலாம்ல, நாங்களும் சாப்பிடுவோம்லன்னு சொன்னோம். மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த நிமிஷம் பால் டம்ளர் நிறைஞ்ச கையோட ஃபுல்லாக வலிய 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 அது பாட்டு கீழே வலியிற மாதிரி பால் நிறைய நிறைஞ்சு வந்துக்கிட்டே இருந்தது. அதை பிரசாதமாக நாங்கள் சாப்பிட்டோம். அம்மா கேட்டதெல்லாம் கொடுத்தா. பிள்ளைங்களையும் நல்லபடியாக வாழ்க்கையில காப்பாற்றி வந்தா. பெரிய நடுப்பொண்ணுக்கு தான் அந்த ஆக்சிடென்ட். ஒரு கிரக பிரவேசத்துக்கு போயிருந்தப்போ மாடியில் அந்த லைனிங் செட் பண்ணி மூடாமல் வச்சுருந்துருக்காங்க. மேலே மாடி, பெரிய மாடி. அதில் ராத்திரி பதினோரு மணி இருக்கும். ஏறி போகும்போது அந்த அந்த கையில் அந்த பெட்டிக்குள்ளார கையை வச்சுட்டாப்புல கரண்ட் ஷாக் அடித்து பீஸ் கட்டோட மாடியிலேருந்து விழுந்துட்டா. எங்கே பார்த்தாலும் லைட்டு ஆஃப் ஆயிட்டு. நான் திடீர்னு லைட் ஆஃப் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நினச்சி பார்த்தா இவ கீழே வந்து ஏஞ்சி ஓடியாடுறா. நான் கீழே விழுந்துட்டாமா மாடியிலேருந்து. அப்போதான் பார்த்தா கையில் பீஸ் கட்டு இருக்கு. அதை காப்பாற்றி கொடுத்தது அம்மா தான். அதே டயத்தில் எங்கள் அக்கா ஒரு கனவு கண்டாங்க. அது இது போல அடிக்கலார் அம்மா வந்து சங்கு வச்சு ஊத்துற மாதிரி என் கனவுல வந்தாங்க, என்னன்னு தெரியல. அப்போ அம்மா தான் காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த நேரம் ஒரு பரவசம் அடைஞ்சோம். இது போல குழந்தைங்களை வாழ்க்கையில ரொம்ப காப்பாற்றி கொடுத்துருக்கா. அவ வாழ்க்கை பெரிய வாழ்க்கையும் அப்படிதான். அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டா. இன்னொரு டாக்டர் வீட்டுக்கெல்லாம் போனதே கிடையாது. அம்மா தான் மருந்து, அம்மா தான் மருந்துட்டு அம்மா வேப்பிலையும் தீர்த்தம் தான் கொடுத்துட்டு இருந்தோம். அஞ்சு வருஷம் எவ்வளோ அற்புதம் வருதோ அந்த அளவுக்கு அவ உடம்புலையும் தொந்தரவு இருக்கும். அதோடய எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பா. ஒரு வாட்டி சென்னை சென்னையில் மகாநாட்டு நடந்துச்சு. அந்த மகாநாட்டுக்கு போயிருந்தப்போ நம்ம மன்றத்து குருஜி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட வந்து இது போல உடம்பு சரியில்லாவே இருக்கா, இவளுக்கு ஒரு திருஷ்டி கழிக்கணும்னு அந்த ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க கொட்டாய். இந்த அம்மா வந்து யாகம் வளர்த்த கொட்டாய். அதுக்கு அம்மாவும் அங்கே இருக்கு. ஆனா வெளியில நாங்கள் நின்னோம். வெளியில கடற்கரையில ஒரு எலுமிச்சை மலம் வச்சு திருஷ்டி கழிச்சு விட்டாங்க. திருஷ்டி கழிச்ச கையோட படபடன்னு அவ உடம்பு நார்மலுக்கே வந்துருச்சு. ஆறே மாசம் கல்யாணமும் கூடி வந்தது. அப்பதான் தட்டு வச்சு அம்மாட்ட கேட்டோம், இந்த போல மஞ்சள் குங்குமம்லாம் வந்துட்டு இருக்குமா, அற்புதம்லாம் நிறையா இருக்கு, இது எப்படிலாம் பாப்பாவுக்கு வர இடம் முடிவாயிருக்குன்னு ஆசீர்வாதம் பண்ணு, ஜோரா நடக்கும் கல்யாணம், இது வந்து சொந்தத்திலே கொடு, எல்லாம் ஜோரா நடக்கும். அற்புதம் வந்து கண்காட்சியா இருக்கக்கூடாது, பக்தியை நிறையா வளர்த்துங்க வளர்த்துங்க. இது அம்மா இன்னும் நிறைய செய்ய இருக்கா, காத்திருக்கா, பயப்படாதுன்னு நிறையா பேசிச்சு. ரொம்ப நேரம் பேசினாங்க. அப்போ தட்டு வச்சு கேட்டப்போ நான் ரொம்ப அரை மணி நேரத்துக்கு மேலே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாகவும் பேசினாங்க, குடும்பத்துக்காகவும் பேசினாங்க. அந்த சந்தோஷத்துலேயே வெளியே வந்து இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து அந்த பையனுக்கு பதினெட்டு வயசுல பேரனுக்கு அதே எலக்ட்ரிக் ஷாக் தான். ஷாக் அடிச்சு உச்சி மண்டையில ரவுண்டு கட்டி அப்படியே உள்ளார புளியா போய் பாதமெல்லாம் பேர்ந்து போய் கரண்ட் ஷாக் அடிச்சு வெளியே போயிருக்கு. பேச்சு மூச்சு இல்லாம சீரியஸா இருக்கு. அதுவும் அம்மா தான் காப்பாற்றி கொடுத்தா. இன்னைக்கு அவன் இருக்கான், நல்லா எலக்ட்ரிஷனா தான் இருக்கான். அது போல உயிர் ஒவ்வொரு உயிரையும் காப் காப்பாற்றி கொடுக்கறதுல அம்மா அப்பாலாம் யாரும் கிடையாது. மனப்பூர்வமா இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம உணர்ந்துகிட்டு இருக்கோம். அம்மானா அம்மா தான் நமக்கு. கூப்பிட்ட குரலுக்கு உடனே அம்மா ஏன்னு கேட்குற மாதிரி உடனே நம்ம ஆக்ஷன் எடுக்கிறா எல்லாத்துலேயுமே. ஆனால் நான் க கஷ்டப்பட்ட குடும்பமாக தான் மென்மேலும் என்னை படிப்படியாக தான் உயர்த்தி கொண்டு வந்தா. இந்த அளவுக்கு இந்த நான் இப்போ நான் நல்ல நிலைமையில ஓரளவு இருக்கேன்னா அம்மாவோட அருளால தான்.
நாலஞ்சு பிள்ளைங்க எந்த டாக்டர் செலவுக்கும் எங்கேயுமே நான் அழைச்சிட்டு போக மாட்டேன். அதுங்களே கஷ்டப்பட்டு அதுங்களே ஏந்திச்சு வர மாதிரி தான் நான் வச்சிருந்தேன். நான் டாக்டர் நினைப்பே எங்களுக்கு ஆஸ்பத்திரி நினைப்பே வராது. அம்மா தான் அம்மா தான் தீர்த்தம் தான் வேப்பலை தான் அதுதான் சாப்பிட்டுட்டு எல்லா பிள்ளைங்களும் அப்படி இருந்தது. இப்போதான் சுகர் பிபின்னு மாத்திரையை போட்டுட்டு இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இது போல ஒவ்வொரு அற்புதமும் அம்மாவோட அருள் தான். இன்னைய வரைக்கும் அம்மாவோட அற்புதம். இந்த நாள் வரைக்கும் ஒரு கனவு. அம்மா வீதி உலா வருது, ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாரும் வராங்க வரணும்னா அம்மா வச்சு ஓம் சக்தி எல்லாத்தையும் நல்லபடியா வைமாங்கிறேன். ஓம் சக்தி தான் வந்துட்டு வெறும் சிலை மட்டும், அதுல ஒரு லைட்டு ஏதோ ஒரு அலங்காரமும் ஒன்றும் இல்லை, சிம்பிளா அம்மா வந்துட்டு இருக்கு. அதை கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷம் அடிகளாரம்மா மெயின் ரோட்ல உட்காந்து, நானும் பக்கத்துல தட்டு வச்சு நிக்கிறேன். எல்லாரும் விலகுங்க விலகுங்க அம்மா உட்காந்துருக்கு, விலகுங்க விலகுங்கன்னா நான் போய் பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருக்கேன். சரி ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காங்க, நீங்க போங்கங்கிறாங்க. நானும் அந்த மெயின் ரோட்ல அம்மாவுக்கு எதுக்க உட்காந்துட்டேன். நல்லா அம்மா ரொம்ப நேரம் பழக்கப்பட்ட மாதிரி ரொம்ப பேசிட்டு இருந்துச்சு. நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு உங்க வீட்டுக்காரங்க திரும்பி பார்த்தா அவங்க வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள உட்கார வச்சு பேசுது. அதே போல நேத்திய வரைக்கும் இன்னைய வரைக்கும் அப்பா பண்ணிக்கிட்டு தான் இருக்கா அம்மா. அம்மா இல்லாம ஒவ்வொரு நாளும் விடியல நடக்கல. நல்லா அது அதோட அற்புதம் அனு அனுபவம் வச்சுட்டு பார்க்கும்போது தான் நமக்கே ஒரு பரவசம் உண்டாகும். பேச பேச என்ன பேசுறதுன்னு தெரியாத அளவுக்கு எவ்வளோதான் அற்புதம். அப்பெல்லாம் அன்னதானம் திடீர்னு கறிக்கோலம் கறிக்கோலம் வந்தது. வேற ஊர் மன்றத்து சாமி கரிகா கறிக்கோலத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் வந்திருக்காங்க கூட மன்றத்து சார்பா, நம்ம மன்றத்து சார்பா. திடீர்னு நைட்டு ஒன்பது மணிக்கு உங்க வீட்டுல டிஃபன் பண்ணிடுங்கன்ட்டாங்க. போதும் போல மாவு அரைச்சி வச்சோம். சரி சாப்பிட்டுக்கலாம், அதுக்கு என்ன சக்தி என்ன, நான் நாற்பது ஐம்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு அம்மா பெருக்கி கொடுத்தா. அது குருஜிக்கே, எங்க கூட வந்த குரு, அவங்க மன்றத்து குருஜிக்கே சந்தோஷம். ஏன்னா இப்படி அது சாப்பிடுங்க, தைரியமா சாப்பிடுங்க, எல்லாருக்கும் வைக்கிறோம் தாராளமா. அது அது பெருக்கி கொடுத்தது அம்மாவோட அதுதான். நாற்பது ஐம்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு அம்மா பெருக்கி கொடுத்தா. அன்னதானத்தையும் பெருக்கி கொடுத்துருக்கா. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அம்மா இருந்து இருந்து எல்லாமே செஞ்சு நடைமுறையில எவ்வளவோ வாழ்க்கையில வளம் வந்திருக்கான் அம்மாவின் அருள்.
ஓம் சக்தி. சக்தி ரொம்ப ரொம்ப சிறப்பா பேசுனீங்க.
உம் பேசும்போது தடுமாட்டம் இருக்கு, ஒரு மூச்சு வாங்குது. வயசாயிடுச்சுல்ல, எழுபது வயசாயிட்டு.
பரவாயில்லம்மா, இருந்தாலும் ரொம்ப சிறப்பா சொன்னீங்க.
உங்களை சவுண்டு.
ஆஹ் இத்தனை வருஷமா மருவத்தூர்ல நடந்த அற்புதங்கள், அம்மா படத்துல நடந்த அற்புதங்கள்னு உங்க வீட்டு அற்புதங்கள் தான் எல்லாருக்கும் உதாரணமா விளங்குச்சு. ஆஹ் பொன்னன் ஒருவன் தையற் கலைஞன் திருவாரூர் வாழ்கின்றான் அந்த மேல்மருவத்தூர் அற்புதங்கள் பாடல்ல வந்த அற்புதங்கள்லாம் நடந்த வீடு வந்து இவங்க வீடுதான்.
ஆமா.
இந்த வீடு கிடையாது, ஆனா இந்த படம், இந்த பின்னாடி இருக்கிற அந்த அம்மா படம் தான் நடந்தது முழுக்க இந்த சக்திகளுக்கு தான். அந்த விஷயங்கள் தான் இவ்வளவு நேரம் நம்ம பிரேமா ரங்க சொன்னாங்க.
அந்த படம் தான்.
அவங்க வீட்டு படத்துல இந்த அளவுக்கு மாலையெல்லாம் வளருமா அப்படின்னு கேட்ட உடனே மாலை வளர ஆரம்பிச்சதும், அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போதே வளர ஆரம்பிச்சதும், அதுக்கப்புறம் மாலை வளருதே அப்ப சாமி திடீர்னு வந்துருமோ அப்படின்னு அந்த பிள்ளைங்க, சின்ன வயசு பிள்ளைங்க ஒன்னா சேர்ந்து வழிபாடு பண்றப்ப கேட்டதுக்கு குங்குமமா கொட்டி அவங்க மேலெல்லாம் குங்குமமாகி, அதுக்கப்புறம் அம்மா வந்து தன்னுடைய உயிர்ப்பை தன்னுடைய நடமாட்டத்தை அவங்க அவங்களுக்கு விளக்குற அளவுக்கு மஞ்சள் வாசனை, விபூதி வாசனைன்னு வாசனையை கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த விபூதியும் கொட்டுறது, குங்குமம் கொட்டுறது, மஞ்சள் கொட்டுறதுன்னு அம்மா தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. தீர்த்தம் மத்த இயக்கத்துல எல்லாம் மத்த இடத்துல எல்லாம் வருதே, இங்க வருமா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி. சின்ன பிள்ளைங்க நாலஞ்சு பேர் இருந்ததுனால அவங்க கேட்டு அம்மாவுடைய ஆஹ் அம்மா கூடயே சே அம்மாவை ஒரு குடும்பத்து உறுப்பினர் மாதிரி நினைச்சு அவங்க பேசி வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த வகையில அவங்க வந்து தீர்த்தம் வருமா அப்படின்னு நினைச்சு கேட்டதுக்கு ஆஹ் நிறக்கட்டின அளவுக்கு வந்து தீர்த்தம் வந்து தும்புலேருந்து வழிஞ்சு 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 வந்துட்டு இருந்திருக்கு. ஆஹ் இதெல்லாம் விட பெரிய அற்புதம், அந்த மாலை தொடர்ந்து வளர வளர வளர்ந்துகிட்டே இருந்ததுனால அவங்க மாலையே மாத்தாம, அதாவது பழைய மாலையும் காஞ்சு போன மாலையும் வளர்ந்துகிட்டே இருந்ததுனால அம்மா படத்துல போட்ட அந்த பூ மாலைகள் வேப்பிலை மாலைகளை அவங்க எடுக்காம இருந்திருக்கிறாங்க. அதனால அம்மா படத்துல அவங்க முதல்ல போட்ட சக்தி மாலை உள்ள மாட்டிக்கிச்சு. சோ அவங்க மாலை போடுறதுக்கு சக்தி மாலை இருமுடி போடுறதுக்காக அந்த மாலையை எடுக்கணுமே, எப்படி எடுக்கிறது, எடுத்தா அந்த வள வளர்ந்திருந்த மாலையெல்லாம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஆயிடுமே நினைச்சு அவங்க யோசிச்சதுக்கு தானாவே அந்த மாலை வந்து மேல மேல் நோக்கி வந்து இவங்க எதுவும் தொந்தரவு பண்ணாம அந்த சக்தி மாலை வந்து அந்த போட்டோல மேல் நோக்கி வந்து இவங்க அதை அதுக்கப்புறம் எடுத்து அனுபவங்களா மிகப்பெரிய அற்புதங்கள். கூடவே இருந்து நம்மளுடைய நாம பேசுற பேச்சு நம்மளுடைய உணர்வுகளையும் உணர்ந்து நம்மளுடைய உணர்வுகளுக்கு ஏத்த மாதிரி உடனடியா பதில் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமா அம்மா அவங்க குடும்பத்துல ஒருத்தரா இருந்து பல பல அற்புதங்கள் செஞ்சாங்கன்றதை நம்ம நேரடியா பார்த்தோம், அவங்க சொன்னதை கேட்டோம்.
காதுல.
அதே மாதிரி அவங்க வீட்டுல இன்னும் மிகப்பெரிய ஒரு அற்புதம்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய சின்ன பொண்ணுக்கும் அவங்களுடைய பையன் பதினெட்டு வயசு பையன் ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய மின்சார விபத்து. ஷாக் அடிச்சவங்க எல்லாம் வந்து பல ஷாக்ல வந்து என்ன ஆகலாம், இவ்வளவு தூரம் ஃபியூஸ் கேரியரே கையில இருக்குதுன்னா அவங்க உயிர் வந்து அவ்வளவு பெரிய மாடியில இருந்து வேற கீழே விழுந்திருக்காங்க, ஃபியூஸ் கேரியரோட புடுங்கிட்டு போய் கீழே விழுந்திருக்கிறாங்க. அப்ப வந்து அவங்க விழுந்து எந்திரிச்சு வரும்போது கையில அதை எடுத்துட்டு வர அளவுக்கு வந்து அவங்கள வந்து அம்மா வந்து காப்பாத்தி கொடுத்துருக்குறாங்க, பெரிய அளவுல காப்பாத்தி கொடுத்துருக்குறாங்க, உயிர் சேதத்தை தடுத்து காப்பாத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அந்த பொண்ணோட அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு பிறந்த பையனுக்கும் பதினெட்டு வயசுல ஆஹ் அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ஷாக்கு. தலை வந்து உச்சிக்குழி உள்ள பள்ளமாகி பாதத்துல பிளந்துட்டு போற அளவுக்கு கரண்ட் வந்து அவ்வளவு ஹெவி கரண்ட் வந்து பாஞ்சிருக்கு. இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அவங்களுடைய பக்திக்காக இந்த குடும்பத்தினரோட அம்மா மேல வச்சிருக்க பக்திக்கும் தொண்டுக்குமாக அம்மா வந்து காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய அற்புதம் இது ரெண்டுமே வந்து விஞ்ஞானத்தினால விளக்கி சொல்ல முடியாத அளவுக்கு ஆன மிகப்பெரிய அற்புதம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரம்மா அவர்களின் அருள் விளையாடு விளையாட்டுகளுக்கு சாட்சியாக விளங்கக்கூடிய அற்புதங்களை நம்மிடையே இணைந்து பிரேமா ரங்கராஜ சக்தி அவங்க பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிகழ்ச்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. நன்றி சொல்.
ஓம்.